ஹாய் உறவுகளே, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பொங்கலெல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சுதா? ஆமாங்க, இந்த மூணு நாள் பொங்கல் ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. என்னங்க இன்றைக்கி உங்களுக்கு ஒன்று காட்ட போகிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கள் வாழை மரத்தில் இங்கே பாருங்க, இந்த மரத்தை ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன் பார்த்தீங்களா? ஏற்கனவே ரெண்டு தார் விட்டுருக்கு, நான் அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். இங்கே பாருங்க, இங்கே ஒன்றா இங்கே ஒன்றா, சரியா? இப்போது புதுசாக ஒரு தார் விட்டுருக்கு இன்னொரு மரத்தில், பக்கத்து கண்ணில். இங்கே பாருங்க, தெரியுதா? அங்கே பாருங்க, தெரியுதா? ஒரே ஒரு கன்று தாங்க கொண்டாந்து வச்சேன். எங்கள் ஊர்லேருந்து ஒரே ஒரு கன்று எடுத்துகிட்டு வந்தேன். அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது ஒரு வா ஒரே ஒரு கன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அது வாடி போன மாதிரி இருந்தது. அப்புறம் எப்படியோ மழை காலத்தில் அப்படியே உயிர் பிடிச்சி வளர்ந்துருச்சு. இன்றைக்கி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு மரம் இருக்குது. அஞ்சு மரத்தில் மூணு மரம் தார் விட்டுருச்சு, இன்னும் ரெண்டு இருக்குது. ஒன்று உள்ள அந்த பக்கம், அது சீக்கிரம் விட போகுது தார். பழம் பழுத்தோன்னே தாரை வெட்டிட்டு எல்லாத்துக்கும் சொல்கிறேன், வாங்க சாப்பிட்டு போகலாம், சரிங்களா? முறுக்கெல்லாம் சுட்டிங்களா? நான் என்ன முறுக்கு சுடலைங்க. சிலிண்டர் வேறு எப்போ தீருன்னு தெரியல. சிலிண்டர் எடுத்துகிட்டு அப்புறம் முறுக்கு சுட்டுக்கலான்னு சொல்லி இந்த வருஷம்தான் முறுக்கு கூட சுடல, சரிங்களா? சுடணுங்க, சிலிண்டர் வரட்டு, வந்ததையுமே முறுக்கு சுட்டுட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன், சரிங்களா? வாங்க சாப்பிட்டு போகலாம், சரிங்களா? பாய்.